உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். மனிதனுக்கு கண்கள் மிக முக்கியமான ஒன்றாக விளங்குகிறது. கண் போனால் உலகத்தினுடைய சுகங்கள் அத்துணையும் போகும் என்கின்ற நிலையை நாம் உணர்ந்திருக்கின்றோம். இந்த கண் பார்வை கூர்மை பெறுவதற்கு வயது முதிர்வனாலேயும் சரி, ஏதேனும் மாசுக்கள் அதிகமாக கண்களிலே படிவதனாலும் சரி, த கேட்ராக்ட் என்று சொல்லுகின்ற புரை வளர்வதனாலேயும் சரி, கண் பார்வையினுடைய கூர்மை குறைபாடு ஏற்படும். அப்படிப்பட்ட நிலையிலே த அம்லா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற நெல்லிக்காய் சாறு ஒரு தேக்கரண்டி எடுத்து போதுமான தேன் சேர்த்து அதை ஒரு டம்ளர் நீரிலே இட்டு, குறிப்பாக இளம் சூடான நீரிலே இட்டு கலக்கி அந்தி சந்தி என்று இரு வேளை ஒரு சில மாதங்கள் நாம் பருகி வருகின்ற பொழுது கண் பார்வை கூர்மை பெறுவது மட்டுமல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாகவும், உடலுக்கு பலம் தரக்கூடியதாகவும், எலும்புகளுக்கு நல்ல உரம் தரக்கூடியதாகவும் இந்த நெல்லிக்காய் சாறு விளங்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, த பிரிட்டில் நெயில்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற நகங்கள் வீரல் விட்டு உடைவது என்கின்ற ஒரு நிலை. இது விட்டமின் குறைபாட்டினாலே ஏற்படக்கூடிய ஒன்று என்றாலும், இந்த பாக்டீரியாஸ் என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும், த ஃபங்கஸ் என்று சொல்லக்கூடிய பூஞ்சக்காளான் என்கின்ற நிலையிலேயும் நகங்களிலே உடைதல் ஏற்படுகிறது வழக்கம். நீண்ட காலமாக பயன்படுத்துவதனாலே இந்த நகங்கள் உடையக்கூடிய வாய்ப்பு அதிகம். அது மட்டுமல்லாமல் ஹைப்போதைராய்டிசம், ஹைப்பர் தைராய்டிசம் என்று சொல்லக்கூடிய தைராய்டு சுரப்பிலே ஏற்படுகின்ற குறைபாடு, மிகுதி, இவை இரண்டுமே நகங்களை உடைய செய்யக்கூடிய ஒன்று. நீண்ட நேரம் தண்ணீரிலே கை வைத்திருப்பவர்கள், நீரிலேயே வேலை செய்பவர்கள், இவர்களுக்கு கை நகங்களும் சரி கால் நகங்களும் சரி வெகு விரைவில் உடைந்து போகக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். இதற்கு மொலாசஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது கரைந்த வெல்லம், அதாவது வெல்லம் கட்டுகின்ற நிலை மாறி அவை கரைந்து குழம்பாக இருக்கின்ற நிலையை மொலாசஸ் என்று சொல்லுவது வழக்கம். இது இனிப்புடையது. இந்த மொலாசஸை ஒரு தேக்கரண்டி எடுத்து நீரில் இட்டு கரைத்து அதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே விட்டமின் ஏ அண்ட் டி என்கின்ற சத்துவத்தையும் இரும்பு சத்துவத்தையும் கால்சியம் சத்துவத்தையும் இந்த மொலாசஸ் தருகின்ற ஒரு நிலை உண்டு. மொலாசஸ் கிடைக்காத போது கருப்பு வெல்லத்தை கூட நாம் நீரில் கரைத்து ஒரு ஏலக்காய் இட்டு இரு வேளை அன்றாடம் பருகி வருகின்ற பொழுது நகங்களுக்கு பலம் தரக்கூடியதாகவும் சிறுநீரகங்களுக்கு சீர்கேடு ஏற்படாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மருந்தாகவும் இந்த மொலாசஸும் சரி வெல்லமும் சரி விளங்கும். அது மட்டும் அல்லாமல் கிருமிகள் பாதிப்பு என்று வருகின்ற பொழுது கைகளை நாம் அவ்வப்போது சுத்தம் செய்து கொள்வது அவசியம் என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, பறவைகளுக்கு மிக உன்னதமான ஒரு உணவாக விளங்குவது திணை. இந்த திணை என்பது ஃபாக்ஸ்டைல் மில்லட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. இங்கே நாம் பார்ப்பது சற்று முற்றிய கதிர்கள். இளங்கதிர்களாக இருப்பின் நரியினுடைய வால் முடியைப் போல வெறும் பஞ்சு போல ஒரு திரியை பெற்றிருப்பதாக இது திகழ்கிறது. அதனாலே அது ஃபாக்ஸ்டைல் மில்லட், இத்தாலியன் மில்லட் என்று கூட ஆங்கில பெயராலே இது சுட்டப்பெறுகிறது. இந்த திணை அரிசியை மாவாக எடுத்து அதை கூழாக்கி பிள்ளை பெற்றவர்களுக்கு உடலுக்கு பலம் தருவதற்காக, அதாவது ஆல்டரேட்டிவ் உடல் தேற்றி என்கின்ற வகையிலே பிள்ளை பெற்ற தாய்மார்கள் இழந்த பலத்தை மீண்டும் பெறுவதற்காக இந்த மாவை கூழாக ஆக்கி அவர்களுக்கு கொடுப்பது வழக்கம். சாதாரணமாக ஒரு பொழுது என்று சில பண்டிகை காலங்களிலே ஒரு பொழுது சாப்பிடுபவர்கள் முடியாதவர்கள் காலையிலே தினை மாவோடு தேன் சேர்த்து சிறிதளவு சாப்பிட்டு விட்டு இரவு நேரம் மட்டுமே அவர்கள் இறைவனுக்கு படைத்த உணவை உண்பார்கள். அது ஒரு வழக்கமாக நாம் காண்கிறோம். இந்த தேனும் திணை மாவும் சேருகின்ற பொழுது அது போகத்தை அதிகரிக்கக்கூடிய ஒன்றாக அப்ரோடிசியாக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று அது போகத்தை அதிகப்படுத்துகின்ற ஒரு டானிக்காக விளங்குகிறது. இன உணர்வை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. கபவாதத்தை கண்டிக்கக்கூடியதாக, உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடியதாக விளங்குகிறது. உடலுக்கு நல்ல பலத்தை தரக்கூடியதாக திகழ்வதனாலே பறவைகள் இவற்றை எவ்வளவு தூரமாக இருந்தாலும் பறந்து சென்று தின்று வாழ்கின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். இந்த திணை எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு திணை மாவை பயன்படுத்தி நமக்கு ஏற்படக்கூடிய B12 டெஃபிஷியன்சியை சரி செய்து நம் மூளைக்கும் நரம்புகளுக்கும் பலம் தரக்கூடிய ஒரு மருந்து, அதே போல நம் எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒரு கஞ்சி எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: திணை மாவு, ஏலக்காய், வெல்லம், பசும்பால். நம்ம கொஞ்சமா திணை மாவு எடுத்துக்கலாம். இந்த திணை மாவை நம்ம கொஞ்சம் நீர் விட்டு கரைச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமா நீர் விட்டு கெட்டி இல்லாம ஈவனா கரைச்சிடணும். நம்ம சத்து மாவு கஞ்சி எப்படி தயார் பண்றோமோ அதே மாதிரி தான் இதை நம்ம மோர் கஞ்சியாகவும் உப்பு சேர்த்து சாப்பிடலாம். நம்ம வெல்லம் பசும்பால் சேர்த்து இனிப்பு கஞ்சியாகவும் குடிக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் மோர் கஞ்சியா எடுத்துக்கிறது நல்லது. திணையில பார்த்தோம்னா அதிக அளவு B12 சத்து இருக்கிறதுனால நமக்கு வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிட்றதுனால, வெஜிடேரியன் ஃபுட் மட்டுமே சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய B12 டெஃபிஷியன்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். அதே போல நம்ம மூளைக்கும் நரம்புகளுக்கும் பலம் தரக்கூடிய மருந்தா இருக்கும். வயதில் முதியவர்களுக்கு இது ஒரு சிறந்த உணவா இருக்கும். திணையில பார்த்தோம்னா அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த உணவா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் எல்லாமே ஜீரணம் ஆகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கும். அதே போல அது சீரா ஜீரணமாகும். அப்சார்ப்ஷனும் கொஞ்சம் லேட் ஆகும். அப்சார்ப்ஷனும் ஈவனா இருக்கிறதுனால நம்ம இது சர்க்கரை நோயாளிகளுக்கு அடிக்கடி உணவா பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல குழந்தைகளுக்கு நம்ம திணைய தின்பண்டமா அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி இல்லாம பாத்துக்கும். எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்கா வளர்றதுக்கும் இது உதவியா இருக்கும். திணை மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நம்ம சிறு தீயில வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக வைக்கணும். நம்ம திணையை அரிசியா சமைக்கும் பொழுதும் அதிக நேரம் நம்ம ஊற வைக்கணும். 3 மணி நேரமாவது நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதோட நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பசும்பால் சேர்த்துடலாம். பசும்பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ப்ரிப்பேர் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி, நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நமக்கு சீக்கிரம் பசிக்காது. தினமும் காலையில் நம்ம ஒரு 2 டம்ளர் அளவுக்கு இதை எடுத்துக்கிட்டாலே காலை உணவுக்கு நமக்கு ஏற்றதா இருக்கும். இது 40 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் திணைய வாரம் 3 முறை உணவா பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் இ டெஃபிஷியன்சி ஏற்படாம பார்த்துக்கும். தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை குறைக்கக்கூடிய மருந்தா இது இருக்கும். இந்த கஞ்சி இப்போ தயாராயிடுச்சு. திணை மாவு, வெல்லம், ஏலக்காய் மற்றும் பசும்பால் சேர்ந்த இந்த கஞ்சியை தினமும் ஒரு வேளையாவது நம்ம பருகிட்டு வரும்பொழுது நமக்கு ரத்தத்தில் ஏற்படக்கூடிய கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சியை போக்கக்கூடிய மருந்தாகவும் B12 சப்ளிமெண்டாகவும் இது செயல்படும். எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் பலம் தரக்கூடிய ஒரு மருந்தா இருக்கும்.
அன்பான நேயர்களே, த ஃபாக்ஸ்டைல் மில்லட் என்று சொல்லக்கூடிய திணை ஒரு அற்புதமான உணவாகி பயன் தருகிறது. கபவாதம் போக்கும், புனை பித்தம் ஆயினும் போகத்தை கூட்டும் என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடல் திணையை பற்றி நமக்கு குறிப்பிடுகிறது. கப வாதங்களை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. வாதம் என்று சொல்லுகின்ற பொழுது வலி நோய் என்று சொல்லுகின்ற ஆங்காங்கே ஏற்படுகின்ற பிடிப்பு, தசைப்பிடிப்பு, சுளுக்கு, வலி இவற்றையெல்லாம் போக்குகிறது. கபம் என்று சொல்லுகின்ற பொழுது நெஞ்சை பற்றிய கபம், அதை இளக்கி வெளித்தள்ளக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஒரு நியூட்ரியன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே உடலுக்கு வலுவை தரக்கூடிய ஒரு சத்தூட்ட உணவாக இது விளங்குகிறது. ஒரு டயூரிட்டிக் என்கின்ற வகையிலே உடலிலே தேங்கி இருக்கின்ற நீரை வெளித்தள்ளக்கூடிய சிறுநீர் பெருக்கியாக இது விளங்குகிறது. ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வகையிலே துவர்ப்பியாக, அதாவது எங்கேனும் கசிவு ஏற்படுகின்ற பொழுது அது வயிற்று கழிவாக இருந்தாலும் சரி, குருதி கசிவு அதிகமாக இருந்தாலும் சரி, மாதவிலக்கு அதிகமாக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் வற்றச் செய்கின்ற வகையிலே இது துவர்ப்பியாக அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இது போகத்தை, அதாவது இன உணர்வை அதிகப்படுத்தக்கூடிய உணவாகவும் பசியை அடக்கக்கூடிய ஒரு சஸ்டைன்டு ரிலீஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். அதாவது படிப்படியாக தன்னை கரைத்து சத்துவத்தை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு உணவாக இது விளங்குகிறது. கம்பை போல இது ஒரு தானியமாக உணவாக நமக்கு பயன் தருகிறது. திணை என்பது ஒரு அற்புதமான மருந்து என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, பறவைகள் மட்டும் அல்லாமல் மானுடர்க்கும் ஒரு அற்புதமான உணவாகி பயன் தருகின்ற திணையை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.